Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வித்தவுட் எனி டிலே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இதற்கு வந்து அப்ளை பண்ணுங்கள்.
தான் வந்து பார்க்க போகிறோம். இது யாருக்குன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான். இதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட நிதியும் வந்து இணைஞ்சு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஸ்கூல்ஸ்லலாம் அரசு பள்ளிகளில் ஒன்பதாவது இல்லை பத்தாம் வகுப்பு ப பயில்ற பிசி, எம்பிசி அப்புறம் dnc கேட்டகரி இருக்காங்க இல்லையா, அதுலேயே வந்து பெண்கள் இருக்காங்க இல்லையா, பெண் குழந்தைகள், அவங்களுக்கு வந்து கல்வித்தொகை வந்து வழங்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களோட மாத வருமானம், அதாவது ஆண்டு சாரி ஆண்டு வருமானம் உங்கள் குடும்பத்தில் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கும் வந்து கீழே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்கம் சர்டிஃபிகேட்டை பொறுத்தவரையில் வருஷத்துக்கு ஒன்ஸ் ரினிவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிலே டேட் வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. யாருக்காச்சும் இன்கம் சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ இன்கம் சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம். அவங்க வந்து ஒன்பதாவது அந்த பத்தாவது வந்து படிச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வருஷத்துக்கு ஃபோர் தௌசண்ட் வந்து கொடுப்பாங்க அப்படின்றத வந்து மென்ஷனும் வந்து பண்ணியிருக்காங்க. அதற்கு வந்து இன்னொன்று விஷயம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்களது வந்து பேங்க் அக்கௌண்ட் அப்படி இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் வந்து வச்சுன்னு இருக்கணும். அதே மாதிரி அது கூட ஆதார் வந்து லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதி சான்றிதழ் நகலும் வந்து தேவைப்படும். ஏன்னா எம்பிசி பிசி கேட்டகரிக்கு தானே கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் இந்த கேட்டகரியை சேர்ந்தவங்க தான் அப்படின்ட்டு இந்த சர்டிஃபிகேட்ஸ் மூணு மூணு டாக்குமெண்ட்ஸும் வச்சுக்கின்னு யார்கிட்ட கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பள்ளி தலைமை ஆசிரியர் ஹெட்மாஸ்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கவுங்க ஸ்கூலில் அங்கேயே வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அவங்க வந்து ஒரு ஐடி வந்து வச்சுன்னு இருப்பாங்க, இஎம்ஐஎஸ் அப்படின்ற ஐடி, அதாவது எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். அந்த வெப்சைட்டில் போயிட்டு அவங்களே வந்து ஃபில்அப் பண்ணிக்குவாங்க டீட்டெயில்ஸை அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து இப்போ யாராச்சும் நைன்த்து டென்த்து படிச்சுன்னு இருந்தால் அவங்களுக்கு வந்து இதை வந்து மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள். இது தவிர்த்து நிறைய வீடியோஸ் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். டெய்லி நம்ம சேனலில் வீடியோஸ் அப்டேட் பண்ணிகிட்டே வரோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.